வணக்கம் நண்பர்களே. கோழி குஞ்சு பொரிக்குது. போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதுதான் அந்த கோழி. மொத்தம் பதினஞ்சு முட்டை வச்சேன். அதில் பத்து முட்டை தான் கரு கூடி இருந்தது. பத்து முட்டையில் இப்போ ஒம்பது குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்த குஞ்சு நைட்டு பொரிக்க ஆரம்பிச்சும் போது எடுத்த வீடியோ இது. அப்போ தான் ரெண்டு மூணு குஞ்சு பொரிச்சிருந்தது. அதுலேருந்து அப்படியே மக்கியா நாள் எடுத்திருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேன். இது இடைவெட்டு கோழியில் தான் வச்சுருக்கேன். மொத்தம் ஒன்பது குஞ்சு பொரிச்சுது. ஒம்பது குஞ்சும் காலைல தனியாக இந்த கூண்டு காமிச்சிருப்பேன்ல, பெரிய கூண்டு, அந்த கூண்டில் ஒரு பார்ட்டிஷனில் ஃபுல்லாக சைடு அட்டையை கட்டி கீழே அட்டை போட்டு அதுக்கு மேலே நியூஸ் பேப்பர் போட்டு அதில் இன்றைக்கி ஃபஸ்ட் நாளுங்கிறதுனால நாட்டு சக்கரை போட்டு சுடு தண்ணி வச்சு அதில் நாட்டு சக்கரை போட்டு அதை வச்சேன். தீவனம் வந்து கம்பெனி தீவனம் தான். ஒரு ஒரு மாதத்துக்கு கம்பெனி தீவனம் தான் கொடுப்பேன். நாட்டுக்கோழி தீவனம் டெசின்னு சொல்லுவோமே அது. அது கொடுக்கறதுனால எனக்கு நல்லா இருக்குது ரிசல்ட்டு. இப்போ மொதல் நாள் சர்க்கரை தண்ணி வைப்பேன், ரெண்டாவது நாள் ஜீரகம், மூணாவது நாளும் ஜீரகம் போட்டு வைப்பேன். அடுத்த நாலாம் நாள் வந்து லிக்சன் பவுடர் சும்மா கொஞ்சமாக போட்டு வைப்பேன். கொஞ்சமாக போட்டு வைப்பேன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அந்த தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மாற்றிட்டு வெறும் சுடு தண்ணி மட்டும் ஒரு ஒரு மாதத்துக்கு சுடு தண்ணியை தான் நான் கொடுப்பேன். அதே மாதிரி நம்ம பண்ணுறதுனால கோழி இறப்பு விகிதம் குறைஞ்சிது எனக்கு. நல்லா ஃபுல்லாக இப்போ வந்து காற்று போகாமல் அடைச்சிருவேன். எனக்கு அந்த ஓப்பனுங்கிறது வெளிச்சத்துக்காக. அதையும் நைட்டில் அதையும் நான் அடைச்சிருவேன், ஒரு சாக்கை போட்டு மூடிடுவேன். நல்லா வந்து இது வந்து கோழி குஞ்சுகளுக்கு அந்த அளவுக்கு குளிர் போகாது, ஹீட்டு வந்து நல்லா ஹீட் இருக்கும். அதனால் ஃபுல்லாக இது மாதிரி அடைச்சிட்டோன்னு வச்சுக்க, நமக்கு சுத்தமாக அங்கே காற்று போகாத அளவுக்கு குளிர் காற்று போகாது. அதனால் நமக்கு கோழி குஞ்சோட இறப்பு விகிதம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.